வணக்கம் சார்.
வணக்கம்.
சாவித்திரியை தரிசித்தால் போதும் நடப்பதெல்லாம் நன்மையாக முடியும் அப்படின்ற ஒரு மெசேஜை போட்டிருந்தீங்க. அதுக்குண்டான ஒரு விரிவாக்கத்தை இன்னைக்கு கொடுங்க சார்.
இதுவரை ஒரு 700 வீடியோவுக்கு மேலே நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்னமும் கூட சாவித்திரியை உருவமாக வழிபடுறது அவ்வளோ சரியான நிறைய கேள்வியும் வருது. நான் அதுக்கு சில விளக்கம் கொடுத்துட்டு அப்புறம் உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். பகவான் ஸ்ரீ அரவிந்தர்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, அவர் மேற்கொண்ட யோகங்கிறது இந்த உலகத்தில் எங்கெல்லாம் எந்த மார்க்கமெல்லாம் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறதோ, எந்த மார்க்கத்தினுடைய கொள்கை கருத்து அந்த ஆழமான முடிவுகள் அவர்கள் கண்டுபிடித்து வழங்கிய ஞானத்தினுடைய சுருக்கங்களை எல்லாம் ஒன்று திரட்டி அதை பூரண யோகம் என்று பெயர் வைக்கிறார். அவர் படிக்காத இந்து மத வேத சாஸ்திரங்கள் இல்லை, இலக்கியங்கள் இல்லை, புராணங்கள் இல்லை, உபநிடதங்கள் இல்லை. அவர் படிக்காத உலகளாவிய இலக்கிய மேதை நூல்கள் கிடையாது. அவர் ஒரு இடத்திலும் கூட இன்னொரு கருத்தை இது தவறு என்று சொன்னதாக பதிவு இல்லை. எல்லா கருத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு பரம்பொருள் அவர். பகவான் ஸ்ரீ அரவிந்தரை பொறுத்த வரைக்கும் சிலை வழிபாடு கூடாதுன்னோ நம் தெய்வ அன்னையே அப்படி சொல்லலைங்கிறதுக்கு நிறைய எவிடன்ஸ் கொடுக்க முடியும். பகவானுடைய அறையில் என்ன சிலைகள் இருக்கிறது, அன்னையுடைய அறையில் என்ன சிலைகள் இருக்கிறது, அவர் என்னென்ன சிற்பங்களை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிறார்னு உள்ள நான் ஒரு 150 முறைக்கு மேலே போயிருக்கேன். வருஷத்துக்கு 2 முறைனா கூட மேக்சிமம் ஒரு 20 முறை போய் வர வாய்ப்பு இருக்குது. 20-30 வருஷம் டிவோட்டியாக இருந்தாலும் கூட நான் வார வாரம் ஸ்பெஷலாக நானும் என்னோடய பொண்ணும் அடிக்கடி போகிற வாய்ப்பு Annai வழங்கியிருந்தாங்க. Annai ரூம் பகவான் ரூம் தான். அதுக்கு மேலே பல இடங்கள் இருக்குது. அதெல்லாம் போய் பார்க்குறப்போ எத்தனை இந்து மத உருவங்களை அவங்க சேகரித்து வச்சுருக்காங்க, மதித்து அவங்களெல்லாம் அது ஒரு உள்ள முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அவங்களுடைய அறையில் இருக்குங்கிறத நான் பார்த்தவர்கள் சொல்கிறேன். உருவ வழிபாடே கூடாதுன்னா நம்ம ஞானியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு உருவ வழிபாடை அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறதில்லை. உருவம்னா என்ன? ABCD உருவந்தான், ஆ ஆ உருவந்தான், மால் உருவந்தான், சினிமா உருவந்தான், சீரியல் உருவந்தான், சாப்பாடு உருவந்தான், ஆப்பிள் உருவந்தான். இந்த உலகத்தில் உருவம் தானே இருக்குது. இப்போ வழிபாடு மட்டும் எனக்கு உருவம் வேணாம்னா புரியுதா உங்களுக்கு? சாவித்திரியை திறந்தா என்ன இருக்குது? பகவான் அரவிந்தர் சாவித்திரியை நடமாட விடுறாரு. அதில் சாவித்திரியோட யமன் கான்வர்சேஷன் பண்ணுறாங்களே, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே, அங்கே அன்னையை மையப்படுத்தி தானே காவியம் நகருது. எல்லா கேரக்டரும் உயிரோட அங்கே ஃபங்க்ஷன் ஆகிறத பார்க்குறோமே. சாவித்திரியை உயிரோட்டமாக பார்த்தால் ஒழிய உருவ வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் அதுன்னு சொல்ல முடியும். இன்றைக்கு உலகம் அறியாத ஒரு உருவத்தை பார்த்துவிட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள்.
வருபவர்களுக்கு செய்தி என்னன்னா, நாங்கள் போகாத கோயில் இல்லை என்று சொன்னவர்களுக்கு அந்த கோயில் ஒரு ஆறுதலாக இருக்கிறது, ஒரு அனுசரணையாக இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறது. நாங்கள் பார்க்காத டாக்டர்கள் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு அது ஒரு மன ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்திருக்கிறது. நாங்கள் செய்யாத பரிகாரம் இல்லை என்று சொன்னவர்களுக்கு எதுவும் பரிகாரம் இல்லை, அவள் முன்னால் 5 நிமிடமும் உட்கார்ந்தால் போதும், பரிகாரம் என்று ஒன்று தேவையில்லை, அவள் அருளால் என் மனம் அவளில் கரைந்து நான் பரிசுத்தமானேன்னு சொல்றாங்க. அவள் வரவேண்டிய காலத்தில் வந்து அமர்ந்து விட்டாள். அவளை ஏற்றுக்கொண்டு அவளுடைய ஞானத்தை பெறுவதற்கு நாம் அவளை நோக்கி போக பார்க்கணும். ஞான ஒளி திருக்கோயிலுடைய ப்ராஜெக்ட் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு இறைவனுடைய மேற்பார்வையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் ஒரு சேவகர்கள். எப்படி ராமர் கோயிலுக்கு எல்லாரும் செங்கல் கொடுத்தாங்களோ அதே மாதிரி எல்லாம் சேர்ந்து நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். அந்த கோயிலை பொறுத்தவரை அன்னையனுடைய அரவிந்தருடைய சாவித்திரியுடைய வெளிப்பாடு. அப்ப அந்த கோயிலுக்கு நம்ம என்ன சொல்றோம்? வாங்க, அங்க வழியிலே ஆஞ்சனா கல் இருக்கும், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெய் எடுத்து அந்த கல்லில் தேய்ச்சி இங்கே இந்த இடத்துல பூசுங்க. இங்கே மூன்றாம் கண்ணை மறைக்கிற ஒரு திரை இருக்கிறது, அதை விலக்கிக்கோங்க. உள்ளே போய் 3 சுற்று சுற்றிட்டு வாங்க. மூணாவது சுற்றில் அந்த சாவித்திரி தேவியினுடைய அந்த மூலாதார சக்தியில் அந்த அண்ட சக்தி அனைத்தும் மூலாதாரத்தில் குவிஞ்சு இருக்கு. அங்கே தொட்டு கும்பிடும்போது உங்களுடைய நெத்தியில் இருக்கிற மூணாவது கண்ணையும் அங்கே வைங்க. இந்த ஸ்கிரீனை ஓப்பனான அந்த சக்தி இந்த சக்தியோட இணைச்சி உங்களுக்குள்ள அவள் சக்தியை நீங்கள் பெறுங்க. சாவித்திரி சக்தியை நாம் முழுசாக பெறும் பொழுது மரணமில்லா பெருவாழ்வு மட்டும் இல்லை, இந்த வாழ்வுக்குள்ள ஒரு அதிசயம் நடக்கும். சொல்லட்டுமா? இதுவரை உலகத்தில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய மோசடி, மனித குலத்தினுடைய துன்பத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மனம் இருக்க, மனம் நம்ம முன்னாடி டெய்லி வலை விரிக்கும். அந்த வலை விரிக்கிறது என்னன்னா நாம் அதில் விழுந்துடணும். அந்த வலையில சிக்க வச்சு அதை கொண்டு போய் நம்மளை வச்சு செஞ்சிடும். இதுதான் மைண்டோட வேலை. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் சிக்கிறதா நம்ம வேலை. விடிஞ்சா என்ன வேலை? நம்ம சிக்கிறது. இந்த மனம் தொடர்ந்து நம்மளை சிக்கலை உருவாக்கி கொண்டே வருது இல்லை? எப்படி உருவாக்குது? ரெண்டு ரெண்டா, நாலு நாளா, அஞ்சு அஞ்சா நமக்கு காமிக்கும். நீங்கள் எது பெஸ்ட்டுன்னு குழம்பி போய் உங்களுக்கு கஷ்டத்தை தான் செலக்ட் பண்ணுவீங்க. நல்லதை செலக்ட் பண்ணுறதுக்கு மனம் விடாது. அறிவு தேர்ந்தெடுக்கும் போது அகம்பாவம் உள்ளே வந்துடும். அப்போ மனித குலத்துக்கே மொத்த கேடு என்பது மனிதன் தேர்வு செய்ய முடியாத அளவுக்கு, குழம்புகிற அளவுக்கு மனம் பல்வேறு வடிவங்களில் அடுக்குகிறது. பல பெண்களை காமிச்சு எது நமக்கு சூட் ஆகும்னு செலக்ட் பண்ண முடியாமல் கன்ஃபியூஸ் பண்ணுது. 4 வீடை காமிச்சு எது பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. 4 காலேஜ் காமிச்சு எது பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. எது நல்ல வேலைன்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. யார் நல்ல டாக்டர்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. அப்போ மனம் பத்து பத்தா நம்ம முன்னாடி பிரித்து வச்சா எதை கண்டுபிடிப்பீங்க? இப்போ பகவான் அரவிந்தர் சொல்கிறார், நீ சாவித்திரிக்குள்ள போ, அதாவது உனக்குள்ள போ, உன் ஆன்மாவை தரிசனம் பண்ணு, அதுக்கு சாவித்திரி துணைகொள். அவள் உன் ஆன்மாவிலே தரிசனம் கொடுத்து விட்டால் உன் எதிரில் மனம் வலை விரிக்காது, உனக்கு முன்னால் தெரிவதெல்லாம் உனக்கு வேண்டியது மட்டுமே தெரியும். ஈஸியாக செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் லைஃப்பில். மனிதனுக்கு பிரச்சனையே தேர்ந்தெடுக்கிறது தான். நிறைய இருந்தால் குழப்பம் வந்துடும். ஆன்ம தரிசனம் பெற்றவருக்கு ஒன்று தான் தெரியும், அந்த ஒன்று செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். அப்போ வாழ்க்கையில் தேர்வு செய்வது தான் சிக்கல். தேர்வு செய்வதிலே சிக்கல் ஏற்படுத்துகிற மனதிலிருந்து நாம் விழிப்பாக இருந்து ஒன்றே ஒன்று அதுவே நன்றுன்னு செலக்ட் பண்ணுற ஞானம் நமக்கு கிடைச்சி விட்டால் எல்லாமே சுகபோகம் தானே. அப்போ சாவித்திரியை வந்து அடையுங்கள். என் வாழ்வு போய்விட்டது, இனி எனக்கு மறுஜென்மந்தான், இந்த பிறவி இல்லை, என் நஷ்டத்திலிருந்து மீளுவதற்கு வழி இல்லை, என்னுள்ள கடன் தீர்வதற்கு வாய்ப்பே இல்லை, என் குடும்பமே ரணக்கலவாரமாக இருக்கிறது, குடும்பம் குடும்பமாக இல்லை, ஆளுக்கு ஒரு பக்கமாக சிறஞ்சு சின்னாபண்ணமாக நாங்கள் குடும்பத்திலே நாங்கள் படுகிற அவதிக்கு அளவே இல்லை, குழந்தை இல்லாததால் பல துன்பம், வாழ்க்கையில் எல்லா நோய்களாலும் நாங்கள் இம்சை தினம் தினமும், எங்களுக்கு விடியல் இல்லை, போகாத கோயில் இல்லை என்று துவண்டு கிடக்கிறார்கள். எல்லாம் பார்த்து அவர்கள் ஓஞ்சி நொடிஞ்சி பக்தியின் மீது ஒரு வெறுப்பு தட்டிவிட்டது. பரிகாரங்கள் என்ற பெயரில் பல மூட நம்பிக்கைகளும் பல லட்சங்களை செலவு பண்ணி இந்த மக்கள் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை சாவித்திரி தான். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு விமோச்சனத்தை இந்த பிறவியில் அதிர்ஷ்ட வாழ்வை தருவதற்காக வந்திருக்கிறார். அந்த கோயில் மக்கள் கோயில், நம் வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய கோயில். நம்மை திருவுருமாற்றம் செய்து நாம் அதிர்ஷ்டத்துக்கு வருவதற்கான ஒரு ஏக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறார். இது போன்ற கோயில் சேவை அடிப்படையில் மனிதர்களை நேசித்து அவர்கள் வாழ்வு மலர்வதற்காக அந்த பிரபஞ்சத்தின் பூலோக சொர்க்கத்திலே வாழ வேண்டியவள் இந்த பூமியில வந்து நமக்காக காத்திருக்கிறாள். அவள் சுகத்தை தவிர்த்து நம் சோகத்தை துடைத்தெறிய இவளையும் நீங்க பயன்படுத்தலைன்னா இந்த பிறவி கர்மத்தை அனுபவித்து கஷ்டப்படணும்னு இருந்த அந்த விதியாக இருந்தால் மட்டும்தான் அங்கே வர முடியாது. உயர் பிறவிகள் வந்துருவாங்க, உயர்ந்த ஆத்மாக்கள் வந்துருவாங்க. இந்த பிறவியில் அதிர்ஷ்டம் இருந்தால் வருவாங்க, வரணும்னு அவ விரும்பினா வருவாங்க. லட்சக்கணக்கான பேர் வராங்க. என்ன நடக்குதுங்க? முடிவு ஈஸியாக எடுக்க முடியுதுங்கிறாங்க. சாவித்ரி எந்த இடத்துலையுமே குழம்புல, ஒரே முடிவு தான். ஏன்? அவள் ஆன்மாவை தரிசனம் செய்து விட்டாள். அப்ப சாவித்திரியை நீங்க தரிசனம் பண்ணா உங்க ஆன்மா தரிசனம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் சிங்கிள் முடிவு தான் கையில் இருக்கும், குழப்பமான முடிவு எடுக்க முடியாது. 74ஆம் பக்கத்துல பகவான் சாவித்திரியில சொன்ன மாதிரி, admitted through a curtain of a bright mind that hand hangs between our thoughts and absolute சைட்டுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க ஒரு கர்டைன் இருக்கு, ஸ்கிரீன் இருக்கு. இந்த இடத்துல இந்த ஸ்கிரீனை ஓப்பன் பண்ணால் நமக்குள்ளே இருக்கிற பிரைட் மைண்ட் என்ன பண்ணும்? ஒரு கையால் ஒரு விளக்கை எடுத்து, ஒரு டார்ச் லைட் எடுத்து, ஒரு அப்சல்யூட் சைட்டை காமிப்பா. சைட் அந்த பார்த்துக்கிட்டே போக வேண்டியதுதான். இறைவன் உனக்கு வழிகாட்ட வேண்டுமானால் வழிகாட்ட ரெடி. சாவித்திரி கோயிலுக்கு வந்தும் கூட ஒரு பிரச்சனை தீரேன்னு ஒருத்தர் சொல்லிட்டா அந்த நபரை நான் மீட் பண்ண காத்துட்டு இருக்கேன். அவர் வாதத்தை புரிய வைத்து எது உண்மை என்று சொல்லி அவரையும் விடுவிக்க அந்த வேலைக்காக படைக்கப்பட்டவன் தான் இந்த அடியேன். சாவித்திரி ஏற்றவர்கள் ஒருபோதும் தோற்க முடியாது.
சாவித்திரியை தரிசித்தால் போதும் எங்களுக்கு அன்னைக்கே சிறந்த நாள்ன்றது ஒரு தலைப்பை எங்களுக்கு விரிவாக்கம் கொடுத்தீங்க. அதுக்கு முன்னாடி இந்த உருவ வழிபாடை பத்தி யாரோ சொன்னதா ஒரு நமக்கு ஒரு தகவல் வந்தது. அதாவது அன்னையுடைய மார்க்கத்துல உருவ வழிபாடே கிடையாதுன்னு சொல்லிட்டுன்னு சொன்னவங்களுக்கு இப்ப நீங்க அதுக்கு எவ்வளவு அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. உருவம் இல்லாமல் அருவம் வெளிப்படாது அப்படின்னு. இது எல்லாருக்குமே சிறந்த பதிலா அமையும்னு நினைக்கிறேன் சார் நான். ரெண்டாவது, சாவித்திரி தேவியை நாங்க ஏன் தரிசிச்சோம்? நீங்க சொன்ன மாதிரி இயல்பாவே நாங்க போகாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. எங்க குடும்பம் 4 பேரும் 4 பக்கம் நாங்க ரொம்ப தவிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது எங்களுக்கு அது ஒரு மனவலியை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாதான் சார் நம்ம சாவித்திரி தேவி இருக்கிறான்றத நான் உணர்வுபூர்வமா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கு நான் எடுத்துக்காட்டா விளங்குறேன் சார். நீங்க சொன்ன மாதிரி ஆன்மா மூலியமா தேர்ந்தெடுக்கிற எந்த ஒரு செயலும் ஒரே முடிவு தான். நீங்க பல விஷயங்களை பரப்பி வச்சுட்டு ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுக்கணும்னா குழம்பிடுவோம். ஆனா நாங்க எங்க ஆன்மா துணை கொண்டு செய்யணும், சாவித்திரி துணை கொண்டு செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் எங்களுக்கு சிறப்பா முடியணும்னா அதுக்கு சாவித்திரி தேவி மட்டும்தான் இன்னைக்கு எங்களுக்கு சிறந்த கருவியா, இன்னைக்கு எங்களுக்கு தலைச்சிறந்த தலைவியாவும் இன்னைக்கு வந்து வீற்றிருக்கிறாங்க சார். அவங்க நினைச்சா அவங்க சொர்க்கத்திலே வாழ்ந்துருக்கலாம். சொர்க்கத்தையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இங்க மக்களுக்காக இன்னைக்கு பூலோகம் வந்து அமைஞ்சு இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் நன்மை செய்யணும்னு அவ காத்திருக்கிறா இல்லையா? அவங்களுக்கு நாங்க எவ்வளவு நன்றி சொன்னாலும் நாங்க கடமைப்பட்டுக்கிறோம் சார். இதுக்கு மிகப்பெரிய இதெல்லாம் எடுத்து சொல்லி எங்களுக்கு புரிய வச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததான் இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம தேசத்தில் விநாயகர் பெருமானுக்கு ஒரு பேர் உண்டு. அவர் ரொம்ப பிரம்மச்சாரியாக தான் இருக்காருன்னு சொல்லி அது காலங்காலமாக நம்பப்பட்டு வந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு 2 ஒய்ஃப் இருக்காங்க. முருகருக்கு இருக்காங்க தெரியும், ஆனால் விநாயகருக்கு இருக்கிறாங்கன்றது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் இவங்க 2 பேருமே வந்து அவங்க அம்மாவுடைய கர்ப்பத்திலேருந்து பிறக்கலை, கர்ப்பவாசம் இல்லாதவர்கள்னு பேர். கர்ப்பத்திலேருந்து பிறக்காதவங்க. பார்வதி ஒரு குளத்துல குளிக்க போகிறாங்க. குளிக்க போகும்போது ஒரு பாதுகாப்பாக ஒரு ஆள் இருந்தால் நல்லது தானே. அவங்க ஒரு பஞ்சபூத சக்தி தானே. அதிலிருந்து ஒரு சக்தி எடுத்து ஒரு ஆண் மகனை உருவாக்கி அங்கே உட்கார வச்சு, நான் குளிச்சிட்டு இருக்கிறதுனால யார் வந்தாலும் உள்ளே அனுப்பாதேன்னு அவரை உட்கார வச்சுட்டாங்க. சிவபெருமான் பார்வதி தேடி வர்றாரு. அங்கே உட்காந்துருக்கிறவரு அனுப்ப மாட்டேங்கிறார். ஏன் பொண்டாட்டியை பார்க்க வர்றதுக்கு தடுக்கிறதுக்கு இன்னும் யாரான்னு ஓங்கி ஒரு அருவாள் எடுத்து விட்டாரு. தலை துண்டை ஓடி போச்சு. பார்வதி லபோ தீபம் நடிச்சுக்கிட்டு ஐயோ நம்ம பிள்ளைய கொண்டுட்டீங்களே, பிள்ளைய கொண்டுட்டீங்களே. அவருக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம பிள்ளை எங்கடி அப்படின்னு. நான் தாங்க நம்முடைய சக்தியெல்லாம் திரட்டி ஒரு பிள்ளைய உட்கார வச்சு பார்த்துக்க சொன்னேன். அப்படியாம்மா நீ சொல்லக்கூடாதா, இப்படி வெட்டி இப்படி கீழே போட்டுட்டுனா என்ன பண்ண சொல்லிட்டு மறுபடியும் அதுக்கு நம்ம உயிர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தேத்துறாரு பார்வதியை. இப்போ வந்து அந்த குழந்தைக்கு வந்து இந்த பஞ்சபூத சக்தி தானே பார்வதியோட திரட்டல தானே உருவானது. அப்போ இதுக்கேற்ற மாதிரி தலையை மறுபடியும் பொருத்தணும்னா அதுக்கு யானை தலை தான் பொருத்தமாக இருக்கும்னு கட் பண்ணி கொண்டு வந்து வைக்கிறார் சிவபெருமான். அந்த யானை தலை வச்ச உடனே ரொம்ப பொருத்தமாகி போச்சு. ஏன் யானை தலையை தேர்ந்தெடுத்தார்னா, யானைக்கு புத்தி அதிகம், மதியும் அதிகம், அறிவு, வீரமும் அதிகம், ஞானமும் அதிகம், கொஞ்சம் அடக்கமும் அதிகம். இவ்வளவும் பொருந்திய அந்த தலையை கொண்டு வந்து வச்சாச்சு. பஞ்சபூத சக்தியான அந்த யானையின் தலையும் ரெண்டும் பொருந்தின பிறகு அவருக்கு பவர் சொல்லவா வேணும்? ஜெய்ஜாண்டிக்கா முதன்மை வீரனா மாவீரனா முதல் கடவுளாக அவர் உருவாயிட்டார். இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பொண்டாட்டி அமைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தானே. ஆனாலும் கணபதிக்கு சித்தியும் புத்தியும் வேணும். அப்படிப்பட்ட ரெண்டு பெண் தெய்வங்களை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இவருக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆல்ரெடி கணபதி பவர்ஃபுல் காட், ஒரு பக்கம் சித்தியும் புத்தியும் சேர்ந்துக்கிட்டாங்க. சொல்லவா வேணும்? பூந்தமல்லிக்கு அருகில் நசரத்துப்பேட்டைங்கிற ஒரு ஊர்ல சித்தி புத்தி செல்வ விநாயகர்னு ஒரு கோயிலே இருக்கு. ஏன் நம்ம பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர் கோயிலே சித்தியும் புத்தியும் விநாயகருக்கு ரெண்டு பக்கம் உட்கார்ந்துருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இப்படி யானை தலை கொண்ட விநாயகருக்கு சின்னோண்டு மூஞ்செலி தான் வாகனம். அது என்ன மூஞ்செலியை போய் வாகனமாக வச்சிருக்கிறாங்க? அது ஓடி ஆடி உருவி அப்படி இப்படின்னு ஓடி போய் குகையில் சும்மா ஓட்டை போட்டு வந்து வலையெல்லாம் போய் வந்து ஓடும். அது வந்து ஊர்ந்து ஊர்ந்து ஓடுற ஒரு குணத்துக்கு உண்டு. சித்திங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சதுக்கு காரணம் ஆகாசங்கிற ஒரு பிரபஞ்ச சக்தி அவ. இப்போ புத்திங்கிற ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் மனோ ஆகாசத்தை குறிக்கிற ஒரு பெண் சக்தி. இந்த ரெண்டு சக்தியும் சேர்ந்ததனுடைய அந்த அம்சம் இருக்கு, அது வந்து ஒரு பஞ்சபூத சக்தியாக இருந்தாலும் நம்ம உடம்புல எப்படி அது இயங்குதுன்னா கிரு கிரு கிருன்னு அப்படி ஓடும், கிர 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 கிரன்னு அப்படி உடம்புக்குள்ளே அது இந்த சுண்டலி மாதிரி தான் ஓடும். மூலாதாரத்துலேருந்து இந்த ஆக்னாக்கு வரும்போது அந்த சுண்டலி மாதிரி இந்த குறு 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 குருன்னு ஓடுங்கிறது உலகம் பூரா அறிஞ்ச விஷயம். ஆன்மீகத்தில் யோகம் பஞ்சபூத சக்தினாலே அது ஊர்ந்து போகிறது உடம்புல. அந்த ஊர்ந்து போகிறதுக்கு தான் எலி ஊர்ந்து போகிறத வாகனமாக வச்சு விநாயகருக்கு சிவபெருமான் கொடுத்தது. அப்படி இந்த பஞ்சபூத சக்திங்கிறது நம்ம உடம்புல என்னவா இருக்குன்னு அரவிந்தர் சொல்றாருன்னா அன்மேப்டு இம்மென்சிட்டிடியூட்ஸ்ன்னு சொல்றார். ஒரு உணர்வுள்ள ஒரு ஒளியோடு கூடிய இந்த ஆன்ம பரப்புல இறைவனுடைய அந்த எண்ணங்கள் அந்த விதைகள் எல்லாம் இந்த உடம்புல பதிக்கப்படுவதற்கான வாய்ப்பாக அது அமையுதுங்கிறார். நாம் வந்து நிறைய யாத்திரைகள் போவோம், உலகம் பூரா யாத்திரைகள் போகிறோம். ஆனால் நமக்குள்ள யாத்திரை போகிறோமான்னா யாரும் போகிறதில்லை. இந்த ஆன்மாவுக்குள்ளே சுண்டலி மாதிரி ஊடி உருவி அந்த எவர்லாஸ்டிங் ட்ரூத்தை போய் டச் பண்ணுறதுக்கு நமக்கு விவரம் பத்தலை. அப்போ தான் விநாயகருடைய கடாட்சத்தில் இந்த சித்தியும் அந்த புத்தியும் பெண் சக்தியா அவரோட இரண்டரை கலந்திருக்கிற அந்த சக்தி நம்ம உடம்புல ஊடுருவி அது நமக்கு வழிகாட்டணும்னா நாம் கொஞ்சம் சித்தி புத்தி விநாயகரை கொஞ்சம் அவருடைய கடாட்சத்துக்கு நாம் கொஞ்சம் வழிபடணும். இப்போ திருவிளையாடலில் உலகத்தை சுற்றி வர்றவர்களுக்கு இந்த ஞானப்பழம்னு சொல்லும்போது முருகர் கிளம்பிட்டார் உலகத்தை சுற்றி வர்றதுக்கு. ஆனால் விநாயகர் என்ன பண்ணார்? தாய் தந்தை சுற்றி வந்து வாங்கிட்டார். அதான் ஞானம். இந்த ஞானம் ஏது? இந்த சித்தியும் இந்த புத்தியும் இரு மனைவிகளாக அமைந்தவர்கள் இந்த கணபதி மீதான அந்த பேரன்பினாலே அவர்கள் கொடுத்த யோசனை, இந்த சித்தியும் புத்தியும் அவருக்கு புரிஞ்சு அதன்படி அவர் சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றார்ல, அந்த பேரன்பை தான் இதில் நம்ம எடுத்துக்கணும். பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்கிறாரு, and driven by pointing hand of லைட்டுங்கிறார். ஒளி என்பது நம்முடைய நம்பிக்கையை பொறுத்து நம்ம உணர்வோடு கலந்து ஒரு புள்ளியை காட்டும். என்ன புள்ளி அது? நமக்கு எது பெட்டருங்கிறத காமிக்கும். ஒரு டார்ச் லைட் மாதிரி அடித்து காமிக்கும். அந்த நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை, அதுதான் தும்பிக்கை. சித்தியும் புத்தியும் இணைந்திருக்கிற கணபதியை வணங்கும் பொழுது உனக்கான பாதையில் அவருடைய தும்பிக்கையால் உனக்கு வேண்டியதை காட்டுவார். பேரன்பு கொண்ட இரு சக்திகளுடைய துணை கொண்டு அவர் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கிறார் ஞானப்பழம் பெறுவதற்கு. அந்த வெற்றி என்பது நம்மோடு இணைந்திருக்கிற வாழ்க்கை துணையினுடைய அந்த வார்த்தையை மதித்து, அந்த அன்பை மதித்து, அந்த பேரன்பை ஏற்றுக்கொள்பவருடைய வாழ்க்கையில் எந்த வெற்றியும் சுலபமாகுங்கிறத விநாயக பெருமான் தனக்கு அமைந்த சித்தி புத்தியினுடைய வாழ்க்கை துணையிலிருந்து நமக்கு சொல்லுகிறார். ஞான கணபதி நம்முடைய சாவித்திரி கோயிலே அத்தி மூல கணபதியாக இருக்கிறார். அத்தி என்றால் ஞானம், மூலம் என்றால் குண்டலினி. அப்போ அந்த ஆதி மூல கணபதியை நாம் வணங்குகிற பொழுது நமக்குள் இருக்கிற குண்டலி சக்தி என்பது உருவமற்ற, பகவான் சொல்லுகிற அன்மேப்டு இம்மென்சிட்டிடியூட் சொல்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உருவமற்ற அந்த சக்தி நம்ம உடம்புல மூஞ்சலி போன்ற அது ஊடு உருவி நமக்குள் பாய்ந்து நம்மை ஆட்கொள்ளும் பொழுது எல்லா செல்லிலும் அந்த இறை ஒளிப்பிழம்பு நமக்குள் பரவி ஒவ்வொரு செல்லையும் தூய்மையாக்கி ஒளிமயமாக்கி நோயற்ற வாழ்வாக்கி தெய்வீக உடலாக மாற்றும். அதனால் விநாயக பெருமானுடைய சித்தி புத்தியினுடைய அந்த பேரன்பு போல நமக்கும் பல பேரன்புகள் உதவுகிற பொழுது அதை ஏற்று நாம் வாழ்வை கடைபிடித்தால் நாம் செல்ல வேண்டிய பாதையை குறித்த நேரத்துக்கு முன் சென்றடைய முடியும்.
அவர் ஞானப்பழத்தை வந்து பெற்றாருன்னு தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த சித்தி புத்தியுடைய ஞானம் பெற்று அவங்க இரண்டு மனைவிகளுடைய பேராமூர் அந்த பேரன்ப மனைவிகள் பேச்சை கேட்டு அந்த ஞானத்தை கொண்டு அந்த பழத்தை வென்று அவர் எப்படி அந்த பேராமூர் இதோட அமைஞ்சாரோ எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம சாவித்திரியினுடைய ஒளி நிறைந்த பாதையை அவ காட்டும்போது அதை நாங்கள் பிடிச்சிக்கணும். அதை நீங்கள் குறிப்பாக சொன்ன மாதிரி இந்த உடம்புல ஒரு வினாடியில் அந்த எலி ஓடுற மாதிரி ஒரு உணர்வு அவங்கவுங்களுக்குள்ளார ஒரு உணர்வு வந்து போகும் அப்பப்போ. அதை அப்படி நம்ம பிடிச்சிக்கணும், அதுதான் நம்மளுக்கு ஒரு குறிப்பு அப்படின்னு சொன்னீங்க. அதை நாங்கள் தெரிஞ்சு இனிமேல் எங்களுக்குள்ளார அந்த மாற்றத்தை நாங்களும் உருவாக்கி நாங்களும் பேரன்பு கொண்டு வாழணுன்றது தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார சிந்தனைகள் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வாரம் ஒரு சிந்தனை தான், ஆனால் ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒரு பிச்சைக்காரன் நல்லா ஜைஜாண்டிக்காக பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். ஒரு செல்வந்தரை பார்த்துட்டு, இவ்வளோ உடம்பு கைகால் நல்லா இருக்குது, எதுக்காக நீ பிச்சை எடுக்கணும், உழைச்சி சம்பாதிக்கலாம் இல்லைன்னு கேட்குறாரு. எனக்கு திடீர்னு வேலை போயிடுச்சுங்க, உங்களை பார்த்தா ஏதோ நல்ல வசதி வாய்ப்பாக தெரியுது, எனக்கு ஏதோ ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் தொழிலை விட்டுறேங்கிறார். வேலை வாங்கி கொடுக்குறதில்ல, என் வேலையை உன்னை நான் பார்ட்னர் ஆக்கிக்கிறேன் அப்படின்ற. வேலை கிடைக்குமான்னு கேட்டால் பார்ட்னராக சேர்த்துக்கிறேங்கிறாரே அப்படின்னு கைகள்லாம் ஓடல, ஒரு மாதிரி ஆகிட்டார். ஏதோ நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குதுடா சாமின்னு சொல்லிட்டு என்ன வேலை ஏது வேலைன்னு கேட்குறாரு. எனக்கு ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்குது, பயிரிடுவதற்கு தானியம் தரேன், கிணறு தண்ணி இருக்குது, வேலை பார்க்க ஆள் இருக்குது, அறுவடை பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, எடுத்துமே மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு கடைங்க இருக்குது, ஒன்றும் இல்லை, நீ முன்னிருந்து இந்த விவசாயத்தை பண்ணு, எல்லா வருமானத்துலையும் எனக்கு ஒரு 5% கொடு, 95% நீயே எடுத்துக்கொண்டார். இது என்ன ஆடாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, எல்லாத்துக்கும் ஆள் தராரு, வெறும் 5% தான் கேட்குறாரு அப்படின்னு ஒத்துக்கிட்டு கடுமையாக உழைச்சி நல்லா விவசாயம் பண்ணி பல லட்சம் சம்பாதிக்கிறான். 5% எடுத்து வச்சுட்டான், 95% அவருக்கு. இந்த பார்ட்னர் முதலாளி வர்றாரு, அந்த 5% வாங்கி போகிறது. டக்குன்னு அவன் மனசு மாறி போச்சு. இங்கே உழைச்சது பூரா நான், உங்களுக்கு இங்கே வேலையே இல்லை, நீங்கள் வரவும் இல்லை, நான் எதுக்கு உங்களுக்கு 5% தரணும்? அப்படியே மனம் மாறி போச்சு. பார்ட்னரு ஒரு மாதிரி ஆடி போயிட்டார். அந்த பார்ட்னர் யாருங்கிறீங்க? அவர் தான் கடவுள். நமக்கு எல்லாம் கொடுத்து, உடம்பை கொடுத்து, காற்றை கொடுத்து, தண்ணியை கொடுத்து, கல்லியில் கொடுத்து, மண்ணியில் கொடுத்து, கிட்னியை கொடுத்து, கையை காலை கொடுத்து, மூளையை கொடுத்து, சதையை கொடுத்து, ரத்தத்தை கொடுத்து, நரம்பை கொடுத்து, இவ்வளவும் கொடுத்த கடவுளுக்கு ஒரு 5% ஒரு 5 நிமிஷம் என்னோட பேசுறதுக்கு நீ ஆர்வப்படணும்னு எதிர்பார்த்தார். 95% மட்டும் இல்லை, அந்த 5% உனக்கு ஏன் கொடுக்கணும்னு அதுவும் எனக்கேன்னு இந்த மனிதன் எடுத்துக்கிறான் இல்லையா? அதை பார்த்து கடவுள் ரொம்ப வெக்ஸானார். உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது எல்லாம் கொடுத்த எனக்கு ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ண முடியாதான்னு. இந்த இடத்துல தான் மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறானேன்னு கடவுளுக்கு கொஞ்சம் வருத்தம். அதனால் எல்லாம் கொடுத்த இறைவனுக்கு நாம் ஒரு 5 நிமிடம் கொடுத்தால் அவனைப் போல ஆனந்தப்பட உலகத்தில் எவரும் உண்டோ? இந்த செய்திக்கு பிறகாவது அவனோடு 5 நிமிடம் பேசுவோம். அவன் கஷ்டத்தை கேட்கல, நம்ம கஷ்டத்தை சொல்ல.
ஒரே ஒரு சிந்தனைகள் சொன்னாலும் ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனை எங்களுக்கு சொன்னீங்க.
அதாவது எல்லாம் கொடுத்த இறைவனுக்கு 5 நிமிஷம் நாம் ஒதுக்குறதில்ல, இது அவருக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால இந்த செய்தியை கேட்ட இந்த நிமிஷம் அதுலேருந்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் எல்லாமே கொடுத்த நம்ம இறைவனுக்கு நாம் ஒரு 5 நிமிஷம் அவருக்காக நம்ம செலவிடுவோமே. நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய பிரச்சனையை கேட்க இல்லை, நம்ம பிரச்சனையை சொல்கிறதுக்கு அருமையான ஒரு சிந்தனையை எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக பகவான் பயன்படுத்திய பன்னாட்டு மொழிகளை பற்றி சொல்லுங்க சார்.
சாவித்திரியில் 656வது பக்கத்தில் on his immortality the sinister bear அப்படின்னு சொல்கிறார். தி சினிஸ்டருங்கிற வார்த்தை லத்தீன் மொழி, அதாவது தொலைந்து போச்சுன்னு அர்த்தம். எதுக்கு அந்த வார்த்தையை பகவான் யூஸ் பண்ணுறாருன்னா, சாவித்திரியோட உள்ளத்திலும் அவ உடம்பிலும் இருந்த அத்தனை வேதனைகளையும் அலங்கோலங்களையும் தொலைச்சிட்டா. நாம் தொலைப்போமா? ஆஹா. எத்தனை ஜென்மம் எடுத்துமானாலும் வச்சுருப்போம் தொலைக்காம. அப்படியே தொலைஞ்சிட்டா கூட போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த வேதனைகளை வாங்கி வந்து வச்சுப்போம். சத்தியவானை மீட்டுக்கிட்டு காட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயின்னு இருக்கா. வீட்டுக்கு போகும்போது எதை கூட்டி போகணும்? புருஷன் தானே கூட்டி போகணும். நாமளாக தான் என்ன பண்ணுவோம்? யமன் பண்ண பிரச்சனைகள், நடந்து போன கஷ்டங்கள், எல்லா பிரச்சனையும் கூட்டிகிட்டு போவோம். சாவித்திரி என்ன பண்ணா, எல்லா வேதனைகளையும் அப்படியே தொலைச்சுட்டு சத்தியவானோடு ஆனந்தமாக சாவித்திரி வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறாள். இதுக்கு தான் தொலைந்து போய்விட்டனங்கிற வார்த்தையை சினிஸ்டர் அப்படிங்கிற லத்தீன் மொழியை கொண்டாந்து போடுறார். தொலைந்து விட்டதுங்கிற வார்த்தையை தந்து பகவான் அரவிந்தருக்கு ஆங்கிலத்தில் வரிகளை பயன்படுத்தலாம், இதை விட பெட்டராக அந்த மொழியில் இருக்குன்னு கொண்டாந்து போட்டு சாவித்திரி வீட்டுக்கு போகும்போது வாழ்க்கையில் நடந்த அலங்கோலங்கள்லாம் தொலைச்சிட்டு கிளம்புறான்னு எவ்வளோ அழகாக சொல்கிறார். 8ஆம் பக்கத்தில் in its grim rendezvous with death and ஃபியருங்கிறார். அது பிரெஞ்சில் சந்திக்கிற இடம்னு பேர். யார் சந்திக்கிறா? மரணமும் பயமும் சந்திக்கிற இடம். டெத் அண்ட் ஃபியர் மீட்டிங் பிளேஸும் போடலாமே. அந்த சந்திக்கிற இடத்துக்கு பிரெஞ்சில் எடுத்து வந்து போடுறாரு வார்த்தை. என்ன வார்த்தை? வெண்டஸ்வஸ்ங்கிற வார்த்தை ஒன்று போடுறாரு. சாவித்திரியில் சில இடங்களில் புரியலேங்கிறதுக்கு காரணம் அதுதான். பல பன்னாட்டு மொழிகள் வார்த்தை பயன்படுது, தெய்வீக வார்த்தைகள் தனக்குள் தானாக வந்து விழுந்ததும் எழுதியிருக்கார். மிக அற்புதமான உலக இலக்கியங்களை தாண்டி எழுதிய மகாகவி. சாவித்திரி புரியவில்லை என்கிற கால மாற்றத்தை இன்று புரிகிறது என்று சொல்வதோடு, அவளை கண்ணால் கண்டதோடு, அவள் சக்தியை உணர்ந்ததோடு, அவளின்றி நாம் இல்லைங்கிற அளவுக்கு சாவித்திரியோடு பயணிக்கிற Annai அன்பர்களை இப்பொழுது நாம் அதிகமாக பார்க்குறோம்னா, இனி சாவித்திரி காலங்கிறதுக்கு இதை விட சாட்சி இல்லை.
இந்த வாரமும் பன்னாட்டு மொழிகள் எங்களுக்கு ரொம்ப அருமையான விஷயங்களை சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
தயாலால் தேசாயின்னு ஒருத்தர் ஃபஸ்ட் டைம் ஆசிரமம் வர்றார். அவர் ஒரு வக்கீல். அவர் அன்னையை பார்த்து சில கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கார். கொஞ்ச நேரம் உட்கார சொல்லி மதர்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. மதர் முன்னாடி போய் உட்கார்ந்தார். என்ன ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்க, கேளுங்கன்னாங்க. அன்னையை பார்த்தா கேள்வி வருமா? மூளையெல்லாம் முறைச்சிக்கிச்சு. முறைச்சிக்கிச்சுன்னா விரைச்சிக்கிச்சு. மதர் கேட்டாங்க, உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணுற பழக்கம் உண்டா? ஆ, நான் நிறைய பண்ணியிருக்கேன் மதர். அப்போ உட்காந்து தியானம் பண்ணுங்கன்ட்டாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. மதரும் பண்ணுறாங்க, அவரும் பண்ணுறாரு. தியானம் முடிஞ்சது. மதர் வந்து நிறைய பூக்களை அப்படியே கலெக்டிவாக கொத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. இதை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு நளினின்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நளினி கிட்ட போய் கொடுத்த உடனே அவர் கேட்டார், இதில் எந்த பூ ஃபஸ்ட்டு கொடுத்தாங்கன்னு கேட்டார். ஐயோ, நான் அதை கவனிக்கலையே. சரி, நீங்கள் கேட்டு வந்த கேள்விக்கு நீங்கள் அதில் எந்த பூ முதல்ல கொடுத்தாங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல நம்மளால் முடியாது, பிரபு அரவிந்தர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டின்னு போகிறார். அவர்கிட்ட போய் இந்த பூவெல்லாம் கொடுத்து இவர் சில கேள்வி கேட்க வந்தார். மதுரை மொத்தமாக ஒரு பூ அள்ளி கொடுத்தாங்க. இதில் எந்த பூன்னு தெரிஞ்சால் வரிசையாக சொல்லலாம்னு பார்த்தா அதுவும் தெரியல, நீங்கள் தான் சொல்லணும் பிரபுன்னு கொடுத்தாச்சு. அவர் பார்த்தார், ஒரு பூவை எடுத்து கொடுத்தார். இதுக்கு இதுதான் அர்த்தம். அடுத்த பூவை எடுத்து கொடுத்தார், இதுக்கு இதுதான் அர்த்தம். அடுத்த பூவை எடுத்து கொடுத்தார், இதுக்கு இதுதான் அர்த்தம். ஒரு 40 பூவை எடுத்து அதுக்கு அர்த்தம் கொடுத்து சொல்லிகிட்டே வந்தார். அந்த நபர் எழுதிக்கிட்டே வந்தார் ஒவ்வொரு பூக்களோட அர்த்தத்தையும். இந்த மொத்த அர்த்தத்தையும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் மொத்தத்தையும் படித்து பார்த்தா இவர் கேட்டு வந்த மொத்த கேள்விக்கும் அதில் பதில் அமைஞ்சு போச்சு. தயாலால் தேசாய் என்னவாவார்? என்னடா அதிசயம் இது! கேள்வி கேட்க வந்த எனக்கு பூவை கொடுத்து பூவிலேயே விளக்கம் கொடுத்து மொத்தத்தையும் புரிய வச்சு என் மூளை உறைஞ்சி போய் நான் இப்போ எங்கே போகிறேன்னு தெரியாமல் அவர் குழம்பி போய் கொஞ்சம் உட்காந்துட்டார். போயிட்டு வரேன்னு கிளம்புனாரு. பாடி தான் கிளம்பிச்சு. எண்ணமும் மனமும் ஆன்மாவும் அங்கேயே உட்காந்துக்கிட்டு பிரமிச்சு கிடந்தது. கேள்வி யார்கிட்ட கேட்குறது? மௌனத்திலே பல கேள்விக்கு பதில் சொன்ன ரமணர் ஊராச்சே இது. கேட்க வந்த கேள்விக்கு மௌனத்திலே பதில் கொடுத்தவராச்சே ரமணர். அந்த ஊரில் வந்து பகவான்கிட்டையும் அன்னைக்கிட்டையும் வந்து கேள்வி கேட்டு பதில் பெற இடத்துலேயே அவர் இருக்கார். நம்ம அஞ்ஞான அறியாமையில் இருக்கிற கேள்விக்கெல்லாம் அன்னையும் பகவானும் வாய் திறந்து பதில் சொன்னால் அப்பேற்பட்ட யோகிங்கிறதுக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். கேட்க வந்த கேள்விக்கு சூட்சமாக பதில் சொல்பவர்கள் தான் அன்னையும் பகவான்கிறதுனால நாமளும் நிறைய சூட்சமாக அன்னையும் பகவானோட பதிலை லைஃப்பில் பார்த்துருக்கோம். எந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம Annai பகவான் நமக்கு சூட்சமாக தான் பதில் சொல்லுவாங்கன்றதை இனிமேலும் இதன் மூலமாக புரிஞ்சு அன்னையை கொஞ்சம் பிரமிச்சு தான் பார்க்கணும்.
பூக்கள் மூலியமாவே Annai நமக்கு ஒவ்வொரு விஷயத்த புரிய வைப்பாங்க.
அப்படின்றது சில இடத்துல நம்ம உணர்வோம். அதே தான் அந்த வக்கீலுக்கு நடந்த விஷயமும். அவர் கேட்க வந்த கேள்வி யார்கிட்ட கேட்க வர்றது பின்ன, சார் நம்ம அன்னைக்கிட்டே வா, இறைவன்கிட்டே கேள்வியா, சரி உனக்குண்டான பதில் இந்த பூக்கள்லேயே மறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு Annai மௌனமாக எடுத்து கொடுத்துட்டாங்க. இதுதான் சரியான பதில். அதனால வாழ்க்கையில எங்களுக்கும் சரி நிறைய Annai அன்பர்கள் தேர்ந்தெடுத்துருப்பாங்க. நிறைய பூக்களை வச்சுட்டு அதுல ஒவ்வொரு பூக்களுக்கும் என்னென்ன குணம் என்னென்ன பதில் அப்படின்றத Annai அன்பர்கள் தெரிஞ்சுக்கணுங்க பல பேர் இருந்தாலும் இப்ப புதுசா அன்னையை பத்தி தெரிஞ்சுக்கணுங்களுக்கு இது ஒரு பெரிய உதாரணமா இருக்கும் சார். இது ஒரு உதவியாகவும் இருக்கும் இந்த பதில். இந்த வார ஆசிரம தகவல் ரொம்ப நல்லா அருமையா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
சீதக்களப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பும் பல இசை பாட பொன் அரைஞானும் பூந்துகில் ஆடையும் வந்த மருங்கில் வளர்ந்தழகெரிப்பு வேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும். சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்த புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே.